அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 100, பண்புடைமை. குறள் எண் 1000. பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்தற்று. பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்தற்று. பண்பு இல்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் நல்ல பசுவின் பால் பாத்திரத்தின் குற்றத்தால் திரிதல் போல ஒருவருக்கும் பயன்படாமல் போகும். பண்பு இல்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் நல்ல பசுவின் பால் பாத்திரத்தின் குற்றத்தால் திரிதல் போல ஒருவருக்கும் பயன்படாமல் போகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.